Crispy onion rings செய்கிறதுக்கு நான் ஒரு மூணு வெங்காயம் தோல் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வேணும்னாலும் பெரிய சைஸ் வேணும்னாலும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம இது போல் ரிங்ஸ் வரா மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது போல் கட் பண்ணிக்கலாம். பாருங்க பாருங்க இது போல் கட் பண்ணிட்டு பாருங்க, இது போல் ரிங்ஸ் போல் நம்ம எடுத்துக்கலாம். இது போல் நீங்கள் எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு இது அழகாக நல்லா எடுக்க வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அகலமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு இப்படி எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக இதை எடுக்க வந்துடும். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக எடுக்க வந்துருச்சு பாருங்கள். இதே போல் நம்ம எல்லா வெங்காயத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் மேலே இருக்கக்கூடிய பார்ட்டை நீங்கள் ஏதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சென்டர் பார்ட்டில் மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா சென்டர் பார்ட்டில் தான் உங்களுக்கு ரிங்கு போல் நல்லா வளையமாக வரும். மேலே இருக்கக்கூடிய பார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் வரும், கொஞ்சம் உங்களுக்கு ஷேப்பாக உங்களுக்கு வராது. அதனால் இதெல்லாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் ரிங்கு மாதிரி அழகாக வரக்கூடிய பார்ட்டு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய சைஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இது போல் சின்னதாக நிதானமான சைஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்றுமே இல்லை, இது உங்களுக்கு ரிங்கு வர அளவு நீங்கள் அந்த கேப் விட்டு பாருங்க. உங்களுக்கு நான் தெரியணுன்றதுக்காக பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சைஸ் வெங்காயம் எல்லாத்துலேயுமே நான் உங்களுக்கு இது போல் கட் பண்ணி காமிக்கிறேன். இதே போல் நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா ஆனியனையும் நான் இது போல் ரிங்ஸாக நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு நாலு பிரெட்டு பீஸு நான் மிக்சி ஜாரில் போட்டு இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பஜ்ஜி மாவு போல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆனியன் ரிங்ஸ் ஒவ்வொன்றா எடுத்து பாருங்கள், இது போல் எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த பிரெட் க்ரம்ஸுக்குள்ளே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் எல்லா இந்த ஆனியன் ரிங்ஸையும் நம்ம மாவுக்குள்ளே போட்டு இப்போ இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு இது போல் செஞ்சு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நம்ம இது போல் பிரெட்டு கோட்டிங் போடும்போது. பாருங்கள், இது போல் மாவில் போட்டு போட்டு பாருங்கள், இது போல் எல்லாமே நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த ரிங்ஸை இந்த மாவுல போட்டு நம்ம கையில் எடுத்தோம்னா நம்ம கையில் ஃபுல்லாக இந்த மாவு ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் இது போல் ஃபோக்காவது ஸ்பூனாவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் இதே போல் ஃபோக் வச்சு ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்து இது போல் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரிங்கெல்லாம் நான் செஞ்சுட்டேன். இப்போ இதை ஒவ்வொன்றா இதில் போட்டுக்கலாம்.
நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்கிறதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை போட முடியுமோ அத்தனை பீஸ் நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சவுண்டு வருது பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இதே போல் நம்ம வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வச்சுருந்த எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய ஆனியன் ரிங்ஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.